திரு கோபண்ணா,
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக மக்களவைத் தலைவர் டி ஆர் பாலு தமிழக மீனவர் பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார். சில தினங்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சரும் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஒரு ஜீவாதார பிரச்சனை, கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் கடற்கரை பகுதி இருக்குது. மீனவர்கள் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, வாழ்வாதாரம் இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரநூத்தி நாற்பத்தி மூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த ஜனவரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுபத்தொம்போது பேர் கைது, ஏறத்தாழ எழுபத்தேழு மீனவர்கள் சிறையில் இருக்காங்க. நூற்றி ஐம்பத்தோரு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதையெல்லாம் சுட்டி காட்டி தமிழக முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கார். ஆனால் எந்த தீர்வும் எட்டப்படலை. எங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ தலைமையில் இன்றைக்கி அந்த பாம்பன் பால பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம், ஆயிரக்கணக்கான மீனவர்கள் மீனவ அமைப்புகள் பங்கேற்கிறாங்க. நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்திருக்கு. ஆக ஒரு கொந்தளிப்பான நிலையில் இன்றைக்கி மக்களவையில் அதற்குரிய பதில் கிடைக்கல, அது அனுமதிக்கப்படலை, பேச்சை பேசுவதற்கான உரிமை மறுக்கப்பட்டதனால் இன்றைக்கி வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து பிரதமர் பாராளுமன்றத்தின் பத்தாண்டு கால பாராளுமன்றத்தில் மக்களவையில் இன்றைக்கு இறுதி நாள். கடந்த ரெண்டு நாட்களாக வெறும் வெறுப்பு, கசப்பு, காழ்ப்புணர்ச்சி, கடந்த கால பிரதமர்களை இழிவுபடுத்தி பேசுவதை வாடிக்கையாக கொண்டு அவர் உரையை நிகழ்த்தியிருக்கிறார். பொதுவாக கடைசி நாட்களில் ஒரு மகிழ்ச்சியாக எல்லாரும் பிரிகிற ஒரு சூழலுக்கு மாறாக கசப்பை விதைத்துவிட்டு அந்த பிரதமர் உரையாற்றியிருக்கார். கடந்த கால பிரதமர்களை பதவி வைக்கிற பிரதமர்கள் எவரும் இந்த அளவுக்கு இழிவுபடுத்தியதே இல்லை. அந்த ம மன்மோகன் சிங்கை புகழ்ந்தது என்பது வேறு, அதை பற்றி நான் வந்து என்னென்னா பாரத ரத்னா கொடுத்தாரு, அதை புகழ்ந்து பேசுகிறார்.
மன்மோகன் சிங்கை புகழ்ந்திருக்காரு நேற்று முந்தா முந்த நேற்று முன்தினம்.
ஆனால் பண்டித நேருவையும் இந்திரா காந்தியையும் இழித்து பழித்து பேசிவிட்டு மன்மோகன் சிங்கை புகழ்ந்து பேசுவதால் அந்த அந்த அவருடைய கரைபடிந்த அத்தியாயத்திலிருந்து அவர் விடுபட முடியாது. அவர் வந்து இந்த பணியை செய்திருக்கார். அரசியல் உள்நோக்கம் இருக்குது அவருக்கு. நெஹ்ருவா நெஹ்ருவினுடைய லெகசி, அந்த பாரம்பரிய தலைமையை வீழ்த்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு பேசுகிறார். அடுத்து இந்த மீனவர் பிரச்சனை, இன்றைக்கு இதுக்கு முன்னால் பேசுகிற பாஜக நண்பர் வந்து தமிழ்நாடு அரசின் கடனை பற்றி பேசுகிறார். தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்கிற போது பொருளாதார நிலை குறித்து நிதியமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்கார். அதில் அதிமுக அரசு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வைத்து விட்டு போன நிலையில்தான் கடன் சுமையை ஏற்றுக்கொண்டு தான் இவர்கள் பொறுப்புக்கு வந்தார்கள். இன்றைக்கு வந்து கடனை பற்றி பேசுகிறீங்க. மத்திய ப ஒன்றிய பாஜக அரசினுடைய கடன் வந்து இன்றைக்கி வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி இந்த ஒன்பதரை ஆண்டுகளில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மொத்த கடன் அறுபத்தி ஏழு ஆண்டுகள், பதினாலு பிரதமர்கள், ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி. இந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடியில் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி போக கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு லட்சம் கோடி ரூபாயை ஒன்பதரை ஆண்டு காலத்தில் வாங்கிய ஒன்றிய பாஜக அரசு, மோடி அரசு. பாஜக நம் நண்பர் தமிழ்நாடு அரசின் கடனை பற்றி பேசுவதில் என்ன உரிமை இருக்கிறது, என்ன நியாயம் இருக்கிறது? ஆக தமிழ்நாடு பல முனைகளை நான் கேட்குறேன். அதிமுக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஜெயலலிதா இதுலேருந்து தொடர்ந்து பல புயல், ஒக்கி புயல், வார்தா புயல் எல்லாவற்றுக்கும் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசிடம் நிதி கோரினார்கள் அதிமுக அரசுகள். ஆனால் அவர்கள் வழங்கியது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது கோடி, அஞ்சு சதவீதத்துக்கும் குறைவாக தான். அதே தான் இன்றைக்கே நீடிக்கிறது. முப்பத்தொம்போதாயிரம் கோடி கேட்குறாங்க தமிழ்நாடு அரசு.
நீங்க அதை குறிப்பிட்டு
ஆனால் அவர்கள் கொடுக்க ஒரு பைசா கூட கொடுக்கலங்க.
அதை குறிப்பிட்டு நீங்க அதிமுக ஆட்சி இல்லை
நான் கேட்குறேன், ராஜ்நாத் சிங் பார்த்தாரு, நிர்மலா சீதாராமன் பார்த்தா, உங்கள் மத்திய அரசினுடைய குழுவினர் வந்து பார்த்தார்களே, எதற்காக பார்த்தீங்க?
இல்லை நீங்க அதிமுக ஆட்சி கால
தமிழ்நாட்டில் என்ன பார்த்தீங்க? வெள்ள பாதிப்புகளை பார்த்துவிட்டு இன்னும் விரைவில் நிதி வழங்குவதாக சொன்னீர்களே, ஏன் வழங்கலை?
இல்லை இல்லை
தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுவது தான் இன்றைக்கு இருக்கிற குற்றச்சாட்டு.
அதான் நீங்க அதிமுக ஆட்சி கால குறிப்பிட்டதுதான் சொல்றேன். அதிமுகவுடைய பொதுக்குழு தீர்மானத்தில் கூட காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் கூட காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் கூட எந்த நிவாரண நிதி கேட்ட நிதியை கொடுக்கல.
இல்லை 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 நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் பதவி விட்டு போயிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அவங்க ஆட்சி காலத்தில் கேட்ட தொகை வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி. அதில் கொடுத்தது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது கோடி, அஞ்சு சதவீதத்துக்கும் குறைவாக தான் கொடுத்தாங்க. கேட்கறதுக்கும் கொடுக்கறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ என்ன நிலைமைன்னா முப்பத்தொம்போதாயிரம் கோடி கேட்டு ஒரு பைசா கூட கொடுக்கல. ஒன்று. இப்போ நிதி நிதிக்குழு பரிந்துரையெல்லாம் சொன்னாங்க. ஒய்விஆர் ரெட்டி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதினாலாவது நிதிக்குழு அமைக்கப்பட்டது. அவர்கள் பரிந்துரை நாற்பத்தி ரெண்டு சதவீதம். நண்பர் கான்ஸ்டான்டின் ரவீந்திரன் மிக தெளிவாக சொன்னார் அந்த என்ன நடந்தது.
அதில் இப்போ ஒரு சதவீதம் ஜம்மு காஷ்மீர் லடாக் ஒதுக்கிட்டாங்க, நாற்பத்தி ஒன்று தான் வருது.
அதை ப அதில் வந்து ஏற்கனவே ஏற்கனவே பதிமூணாவது நிதிக்குழு வழங்கியதை விட பத்து சதவீதம் அதிகமாக பதினாலாவது நிதிக்குழுவில் பரிந்துரை செய்யப்பட்டது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட ஒய்வி ரெட்டி நிதிக்குழு தான். ஆக நாங்கள் மாநிலங்களுக்கு அதிக நிதி வழங்கணும், மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுது. குறிப்பாக தென் மாநிலங்களுடைய பங்களிப்பு மொத்த வரி வருவாயில் அதிகமாகவும் வட மாநிலங்கள் பங்களிப்பு குறைவாகவும் இருக்கிறது. ஆனால் வரி பகிர்வில் வட மாநிலங்கள் அதிகமாக பெறுகிறது, தென் மாநிலங்கள் குறைவாக பெறுகிறது, வஞ்சிக்கப்படுகிறது. மாற்றாந்தாய் மனப்பான்மை பாஜக அரசிடம் இருக்கிறது. இதனால் தென் மாநிலங்களில் ஒரு கொந்தளிப்பான சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. பாஜக கட்சிக்கு ஆதரவாக இல்லை என்கிற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு ஐந்து மாநிலங்கள் தென் மாநிலங்களை நீங்கள் பாரபட்சமாக நடத்துகிறீர்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கு. பொதுவாக பிரதமர் எல்லா விஷயத்திலையும் பாகுபாடு பாரபட்சம் தான் அவருக்கு. முன்னூற்றி மூணு உறுப்பினர்களை பெற்றிருக்கிற பாஜகவில் ஒரு சிறுபான்மையினர் கிடையாது. அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. இந்த நாட்டின் ஒட்டுமொத்த மக்களுக்கும் அவர் பிரதமராக செயல்பட்டதில்லை. இன்றைக்கு அவருடைய நடவடிக்கையில் பாராளுமன்றத்தில் பேசுகிறாரு. இது வரைக்கும் ஒரே ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரா? ஒரு பத்திரிகையாளர்களை அவர் சந்தித்திருக்கிறாரா? ஒரே ஒரு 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 நோட்டீஸ் இல்லை இல்லை ஒரு நோட்டீஸ் கொடுத்தா அந்த நோட்டீஸுக்கு அவர் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ரூல் டூ சிக்ஸ்டி செவனில் நோட்டீஸ்க்கு ஒரு நோட்டீஸ் கூட டிஸ்கஷனுக்கு எடுத்துக்கொண்டதில்லை.
மா மாதம் மாதம் மனதின் குரலாக பேசிக்கொண்டு தானே இருக்கிறார்.
அதே போல் டிப்டி ஸ்பீக்கர் துணை சபாநாயகர் தேர்வே நடக்கலை. ஏன்னா பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் மோடி பேசுவார், எல்லாரும் கேட்கணும்.
கூட்டத்தொடர் முடிஞ்சிட்டு
எந்த கேள்விக்கும் அவர் பதில் சொல்ல மாட்டார். இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது. இப்படி தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அந்த புதிய இல்லை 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 நான்
ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட்டாங்க மத்திய நிதியமைச்சர். அதுல கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசனுடைய காலத்தில் நிதி சீர்கேடு மிக மோசமாக இருந்தது, ஊழல் பெருத்திருந்தது என்றெல்லாம் நிலக்கரியை சாம்பலாக்குனாங்க, நாங்கள் சாம்பலை வைரமாக்கியிருக்கோம்லாம் சொல்றாங்களே.
சரி நான் இருங்க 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 இல்லை இல்லை நான் தெளிவாக கேட்குறேங்க. பத்தாண்டு கால ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் பிரதமர் மன்சு மன்மோகன் சிங் மீது ஊழல் வழக்கு இருக்கா? நிதியமைச்சர் ப சிதம்பரம் மேலே ஊழல் வழக்கு இருக்கா? எந்த அமைச்சர் மீது ஊழல் வழக்கு இருக்குது? எங்கே ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டாங்க? ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கு வந்து டூ ஜி வழக்கை பற்றி பேசுனீங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி சிஏஜி. உடனே அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு காங்கிரஸ் அரசு வந்து சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தி உட்படுத்தி அன்றைக்கு அந்த சிபிஐ வழக்கு நீதிமன்றத்தில் நடத்துது. அந்த சிஏஜி அறிக்கை பேரில். இன்றைக்கி ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி சிஏஜி நெடுஞ்சாலைத்துறையில் ஊழலை சொல்லியிருக்கு, முறைகேடு சொல்லியிருக்கு. எங்கே சிபிஐ விசாரிக்க வேண்டியது தானே, வழக்கு தொடுக்க வேண்டியது தானே?
பேசுவோம் சார், தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம்,
நாங்கள் நேர்மையாக நடந்து கொண்டோம். அந்த சிஏஜி ஓபி சைனி வந்து டூ ஜியில் ஆதாரமே இல்லை என்று ராஜா அவர்களையும் கனிமொழி அவர்களையும் விடுவித்து விட்டது. நிரபராதிகள் என்று சொன்ன அதுக்காக நாங்கள் தேர்தலில் மிகப்பெரிய விலை கொடுத்தோம். அவதூறு பிரச்சாரத்துக்கு பலியாக்கப்பட்டோம்.
பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.